Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி நம்ம அந்த narcissist psychology அப்படிங்கிற அந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்னதான் அவங்கள நம்ம வந்து நார்சிஸ்ட்டை வந்து நம்ம சமாளிக்கலாம், வீட்டிலேயே இருந்து நம்ம வந்து சமாளிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட காலையில் காலையில் ஒரு மோட்டிவேஷன் பாட்டை போட்டுட்டு, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லுன்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு அப்படியே வந்து காலையில் காலையில் அவங்கள ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெடி ஃபேஸோடு நம்ம இருந்தாலும் கூட, ஒரு பக்கம் அவங்கள ஃபேஸ் பண்ணுறது சில நேரங்களில் நம்ம சக்ஸஸ் ஆனாலும் கூட, ஒரு டெம்பரவரியாக நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது, ஒரு அப்கிரேட் அப்படிங்கிறது நம்ம கிடைச்சாலும் கூட, எப்பயோ ஒரு அரிதாக வந்து ஒரு நார்சிஸ்ட்ட வந்து ஒரு ரெகக்னைசேஷன் வாங்கிட்டாலும் கூட, நீ வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெகக்னைசேஷன் வாங்கிட்டாலும் கூட, இது எல்லாமே நடந்தாலும் கூட, அவங்க நம்மளுடைய மனதளவில் நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது என்றைக்குமே அழிய முடியாத, ஒரு அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சிவியர் பிரச்சனையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்கான்ஷியஸ் மைண்டில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் மூலமாக நம்மளுடைய கார்டிசோல் ஹார்மோன் சொல்லக்கூடிய, நம்மளுடைய கிட்னிக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு ரொம்ப ஃபேமஸ் அழைக்கப்படக்கூடிய கார்டிசோல் ஹார்மோன், அது வந்து எப்பொழுதுமே செக்ரிகேட் ஆகிட்டு இருக்குது. ப்ரொலாங் டைம் அப்படிங்கிறது வந்து அது செக்ரிகேட் ஆகிட்டு இருக்கும் பொழுது அது மூலமாக ஏற்படக்கூடிய நமக்கு ஃபிசிக்கலி நமக்கு ஏற்படக்கூடிய நம்மளுடைய உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை வந்து நம்மளால் வந்து என்ன பண்ணிட முடியாது. என்னதான் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம ஃபைட் பண்ணாலும் கூட அதெல்லாம் நம்மளால் என்ன பண்ணிட முடியாது, சரி பண்ணிட முடியாது. அதெல்லாம் நம்ம தடுத்து நிப்பாட்டிட முடியாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம், நார்சிஸ்டை கூட நீங்கள் தடுத்து நிப்பாட்டிடலாம், ஆனால் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை உங்களால் தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஈவன் அவங்ககிட்ட இருந்து வெளியில் வந்துட்டாலும் கூட என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் அந்த நேரத்தில் அந்த அனுபவித்த அந்த ஒரு அனுபவிச்சாலே அந்த ஸ்ட்ரெஸ் மூலமாக வேறு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சைக்கலாஜிக்கலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி என்ன பிரச்சனைகள் வருங்கிற விஷயங்களை நாம் இன்றைக்கு வந்து ரொம்ப டீப்பாகவே நம்ம வந்து பார்த்துட போகிறோம். That's a matter. So let's go for this topic, the trauma profound effects. பொதுவாக நம்ம ஒரு ட்ராமா சர்வைவராகத்தான் இருக்கிறோம். இந்த மாதிரியான பர்சனை வந்து நம்ம வந்து இது பண்ணுறதுனால இவங்களை வந்து இவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதே ஒரு ட்ராமட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்லையா? ட்ராமானா என்ன, சேட்னஸ்னால் என்ன அப்படின்னு ரெண்டு கேள்வி இருக்கும். ஒரு துன்பம் அப்படின்னா என்ன, ஒரு கஷ்டம்னா என்ன, ஒரு ட்ராமானா என்ன அப்படின்னா, ஒரு கஷ்டம்னா மனுஷனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயம், மனுஷனுடைய மனசால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயம். ஒரு கடன் தொல்லை இருக்குது, ஒரு ஈவன் நம்மளுடைய கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு சண்டை வருது, ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது மனசளவில் ஏற்றுக்கிற அளவுக்கான ஒரு லிமிட்டேஷனில் இருந்ததுன்னு சொன்னால் அதை ஒரு நார்மலான கஷ்டம்னு சொல்கிறோம். But psychology always deal with the severe effects. அதனுடைய ப்ரொஃபவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது அந்த கஷ்டத்தை விட மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா என்னது? நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்போது வெளிப்படையாக வந்து நம்ம அது வந்து நம்ம வந்து அப்படியே அஃபெக்ட், அதை வந்து நம்ம அப்படியே சமாளிக்கிறது போல் அது இதுன்னு பேசிக்கிட்டு அப்படியே டெம்பரவரியான சொல்யூஷனை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தாலும் கூட அது நமக்கு என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா முழுக்க முழுக்க நம்மை வந்து அது அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். That we need to understand. So என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சைக்கலாஜிக்கலாக என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குன்னு சொன்னால், we need to start to have the behaviour of unreasonable avoidance. காரணமே தெரியாமல் நாம் நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில், நார்சிஸ்ட்டை தவிர நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் ஈவன் அவங்கள விட்டு வெளியில் வந்துட்டாலும் கூட அதனுடைய தாக்கத்தின் அடிப்படையில் நமக்கே தெரியாமல் நாம் பல விஷயங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிப்போம். எந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஸ்கில்டாக இருக்கோமோ, எந்த விஷயம் வந்து நமக்கு ரொம்ப நல்லா வருமோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்யூனிகேஷனுங்கிறது நமக்கு நல்லா வரலாம், நம்ம நல்லா வந்து ஒரு ஃப்ளூயண்ட்டான வந்து ஒரு லிங்குஸ்டிக் ஸ்கில் அப்படிங்கிறது நமக்கு இருக்கலாம். இருந்தாலும் கூட நாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அஃபெக்ட் ஆகும்போது அந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால் செய்ய முடிஞ்சாலும் அதை நம்ம செய்ய மாட்டோம். ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண மாட்டோம். நல்ல ஃப்ரெண்டு, அன்கண்டிஷனாக நம்மளுடைய பிரச்சனை எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு தான், ஆனாலும் கூட அவங்க கூட நம்ம சேர்ந்து வெளியில் போக மாட்டோம். That's a matter. Even ஒரு வேளை நீங்கள் உள்ளே இருந்தீங்க, அந்த டார்ச்சரால் அவங்க நம்மளால் வெளியில் போக முடியலனாலும் கூட, நீங்கள் வெளியில் வந்துட்டாலும் கூட இந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்மளால் என்ன செய்ய முடியாது, எல்லா விஷயத்துலையும் பயங்கர ஃபுல் பிளட்ஜாக நம்மளால் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட முடியாது. You need to understand. பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப சாதாரண நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் என்ன, narcissist torture பண்ணுறாங்க அவ்வளோதானே, அவங்கள விட்டு வெளில வந்துடுவோம் அவ்வளோதான், நோ கான்டாக்டில் போயிடுவோம், நோ கான்டாக்டில் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், அது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது உங்களுக்குள்ளே ஏற்படுதான் சைக்கலாஜிக்கல் ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக அதற்கு பிறகு அதுலேருந்து நீங்கள் வெளில வந்துட்டாலும் இந்த மாதிரியான அஃபெக்டை நீங்கள் வந்து you need to consume it. That is no other way. It's matter. Okay, this is what the second thing அப்படிங்கிறது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. நம்ம நார்சிஸ்ட் கூட வந்து நம்ம பேசி பேசி பழகி பழகி நம்மளுடைய எண்ணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய டாலரன்ஸ் லெவல் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம குறைஞ்சிருக்கும். ஆல்ரெடி ஒரு நார்மல் ஹியூமனுக்கு இருக்கக்கூடிய டாலரன்ஸ் லெவலை விட சைக்கலாஜிக்கலாக நமக்கு ஒரு ட்ராமட்டிக் ஒரு ட்ராமா சர்வைவரான நமக்கு வந்து கண்டிப்பாக என்ன இருக்கும் அப்படின்னா அந்த டாலரன்ஸ் லெவலுங்கிறது மிக குறைய அளவில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் நமக்கு. அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி வரும். எப்பயுமே ஒரு கார்னர்டு பண்ணப்பட்ட ஒரு பூனையை போல், ஒரு கார்னர்டு கேட் போல் யார் என்னை அட்டாக் பண்ணுவாங்க, யார் என்னை அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் நம்ம வந்து தனியாக இருக்கிறோம், நாம் வந்து அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ண வந்திருக்கோம், ஹீல் பண்ண வந்திருக்கோம், நம்மளை ஹீல் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அம்மா அப்பா வீட்டில் நம்ம இருந்தாலும் கூட அவங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் தெரியும், எதுவும் புரியும். அப்படிப்பட்டவங்களாம் நம்ம கூட இருந்தாலும் கூட அவங்க நம்மளை காயப்படுத்தாத மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி எந்த வார்த்தையும் பேசலை இருந்தாலும் கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு, இது சம்மந்தமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கு, நார்மலாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து பயங்கரமான கோபம். மார்னிங் நீங்கள் ஒரு மேகசின் படிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், டெய்லி மேகசின். காலையில் அது வரல, அந்த நியூஸ் பேப்பர் வரலன்னா உங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். காலையில் எந்திரிச்சோடனே காஃபி குடிக்கலாம்னு நினைக்கலாம், காஃபி தூள் இல்லை அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக டென்ஷன் ஆகும் நமக்கு. நம்ம அதை ஒரு மாதிரி அப்படியே நம்ம உட்காந்துருவோம், பயங்கரமாக குப்புன்னு நமக்கு இருக்க ஆரம்பிச்சிடும். This is what we call the hyper sensitivity. This matter.
Emotional numbness. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எமோஷன் எல்லாமே, அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எவ்வளோ நிறைய ஆசைகள் வச்சுருந்துருப்போம், நிறைய எமோஷன்ஸ் வச்சுருந்துருப்போம் இல்லையா? ஒரு பேக் வாங்குறதுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு மொபைல் வாங்குறதுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும், ஒரு ஏர்பட்ஸ் வாங்குறதுக்கு ஆசை இருந்திருக்கும். அவ்வளோ ஆசைகள்லாம் நம்ம கொட்டி கொட்டி நம்ம அந்த மெட்டீரியலிஸ்டிக்காகவே வந்து அந்த மெட்டீரியல்லாம் நம்மளை வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்மளை வந்து அப்படியே ஒரு ஹெவனில் வச்சிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருந்திருக்கும். But once you got the trauma experience, இதற்கு அப்புறம் என்ன ஆக ஆரம்பிக்கும்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுக்கு அந்த ஒரு எமோஷனே இல்லாமல் இருக்கும், ஒரு பற்றுதலே இல்லாமல் போயிடும். வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு ட்ரை பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மாறிடும். பெனிஃபிட்டுங்கிறது ஒன்று கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காஃபி குடிப்பீங்கன்னா குடிப்பீங்க, பட் அந்த அளவுக்கு பழைய காலத்தில் நம்ம அந்த காஃபி வந்து எவ்வளோ சந்தோஷமாக குடித்தோம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக நம்ம குடிக்கவே மாட்டோம். அந்த எமோஷனல் நம்னஸ் வந்துடும். அப்படி குடிச்சு முடிச்சுட்டு திருப்பி நம்ம பார்ப்போம், என்ன நான் காஃபி குடிச்சிட்டேன்னா திருப்பி குடிக்கணும் போல இருக்கே அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். எந்த விஷயத்துலையும் ஒரு பர்மனெண்ட்டான ஒரு இது அப்படிங்கிறது நமக்கு வரவே வராது. ஒரு பர்மனெண்ட்டான ஹாப்பினஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. That we need to understand. Recurrent remembrance. What to stay? The recurrent remembrance அப்படின்னா நாமே வந்து அந்த மாதிரியான ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை மறக்கணும்னு நினச்சாலும் கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, அந்த ஒரு விஷயம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கிறது ஒவ்வொன்றா நமக்குள்ளே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் யாரும் நம்ம அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஈவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து நார்மலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அடுத்தடுத்த வேலைக்கு போயிருப்பாங்க. எல்லாரும் வந்து அவங்கள்ட்ட நார்மலாக மற்ற விஷயங்களை பற்றி பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் கூட உங்களுக்குள்ள அந்த ஒரு ரெக்கரண்ட் ரிமெம்பரன்ஸுங்கிறது, அந்த ரிமெம்பரன்ஸுங்கிறது திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் அதை நினைக்க முடியாமல் அந்த உங்களால் உங்களுடைய மனசு நினைக்கிறத கட்டுப்படுத்தவே முடியாது. It's a matter. Yes. Then the physical experience, which is more important thing இல்லையா? தொடர்ந்து கார்டிசால் ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது வந்து செக்ரிகேட் ஆகிட்டே இருக்கிறனால ஃபஸ்ட்டு நமக்கு அஃபெக்ட் ஆக போகிறது அப்படிங்கிறது வந்து the suppressed the function. உங்களுக்கு தெரியும் அந்த இம்யூன் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையா? அந்த இம்யூன் ஃபங்க்ஷனை, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய ஒயிட் செல்னால் வரக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியே நமக்கு அது வந்து சப்ரஸ் ஆகிருக்கும். சப்ரஸ் ஆகிருக்குன்னா என்ன அர்த்தம்? அது இல்லாமல் இருக்காது, அது இருக்கும், ஆனால் அது சரியான நேரங்களில் வேலை செய்ய முடியாத அளவில் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கார்டிசோல் ஹார்மோனுடைய பயங்கரமான ஒரு செக்ரிகேஷன் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு நம்மளுடைய ஹார்மோன் நம்மளுடைய இம்யூனோ சிஸ்டத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்து அது வந்து செக்ரிகேஷன் ஆகிருக்கும். It's matter. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சின்ன ஒரு வயர் இருக்குது, ஒரு சின்ன வயர் தான். அதில் அந்த வயர் தாங்கவே முடியாத அளவுக்கு ஒரு கரண்ட்டை நம்ம செலுத்துகிறோன்னா அந்த வயர் என்ன ஆகும்? அப்படியே பயங்கரமான ஒரு ப்ரெஷருக்குள்ளே, ஒரு பயங்கரமான ஒரு சப்ரேஷனுக்குள்ளே போகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன நரம்புக்குள்ளே வந்து இந்த அளவுக்கான கார்டிசால் ஹார்மோன்ஸினுடைய செக்ரிகேஷனுங்கிறது இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனுங்கிறது அதுக்குள்ளே போய் அது ட்ரைவ் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது எந்த அளவுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்துங்கிறது பாருங்கள். கிட்டத்தட்ட நம்மளுடைய உடம்புல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிஸ்டத்தில் வந்து வைரஸ் கொண்ட மாதிரி எதை வந்து அது செய்யணும், எது செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் எது செய்யணும், அந்த மாதிரி எதுவுமே நம்மளுடைய பாடியை ஓரளவு கொலாப்ஸ் ஆன மாதிரியான விஷயங்கள்லாம் மாறிடும்.
This is what we need to understand. Yep, the BP அந்த கார்டியோவாஸ்குலர், நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பிபி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை போய் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, after you came back from the trauma, இதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிபி லெவல் அப்படிங்கிறது பயங்கரமாக அதிகமாக இருந்ததுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது உங்களுக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய வரும். அது வந்து கார்டியோ அட்டாக் வர அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏர்லி கார்டியோ அட்டாக் வர அளவுக்கு, ஏன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்ங்கிறது ரொம்ப முன்னாடியே வர அளவுக்கான ஒரு ப்ரெஷர் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணியிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தயவுசெய்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு கன்சர்னாக எடுத்துகிட்டு ஈவன் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போய் அவங்களுடைய ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்பது இருக்கும். That's matter. Weight imbalance. இந்த கார்டிசால் ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் வந்து பயங்கரமான ஒரு எஃபெக்ட் ஏற்படுத்தும். அது மூலமாக அந்த டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அந்த டைஜஸ்ட் இல்லையா, டைஜஸ்ட் பண்ணுற அந்த ஃபங்க்ஷனுங்கிறதே ரொம்ப டிலேவாக ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும் போது நம்மளோட வெயிட்டும் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா பயங்கரமாக நம்ம வெயிட் போட ஆரம்பிப்போம். வெயிட் வந்து பயங்கரமாக கெயின் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் 10 கிலோ வர அளவுக்கு நம்ம கூட ஆரம்பிப்போம், பயங்கரமாக போட ஆரம்பிப்போம். முதல்ல இந்த அளவுக்கு நம்ம வெளியில் போயிருக்க மாட்டோம், வந்திருக்க மாட்டோம், இவ்வளோ நடந்திருக்க மாட்டோம், போயிருக்க மாட்டோம், வந்திருக்க மாட்டோம். ஈவன் நம்ம அந்த அளவுக்கு சாப்பிடக்கூட மாட்டோம் அந்த அளவுக்கு. பட் அந்த அளவுக்கு நமக்குள்ளே வெயிட் போட்டுரும். அது எப்படின்னே தெரியாது. ஈவன் சாப்பிட்றது ஒரு விருப்பம் கூட இருக்காது. ஆனால் பயங்கரமாக நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். சைக்கலாஜிக்கலாக ஈட்டிங் டிசார்டர் நமக்கு வரும். பயங்கரமாக நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். ஒரு மாதிரி தண்ணி குடித்தாலும் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், சாப்பிட்டாலும் சாப்பிடாத மாதிரியே இருக்கும். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி செஞ்சு அதை வந்து அதை அப்யூஸ் பண்ணுற அளவுக்கு அதை ஓவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். எந்த ஒரு விஷயத்தையும் இது பண்ணிகிட்டு இருப்போம். சைக்கலாஜிக்கலாக நமக்கு வந்து அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஓசிடி கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம், குளிச்சுக்கிட்டே இருப்போம், கையை கழுவிக்கிட்டே இருப்போம். மாட்டோம். டைஜஸ்டிவ் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கான ஒரு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செரிமான கோளாறுகள்ங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். தயவுசெய்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணிடுங்கன்னா please go for a doctors. Very very important thing. இது ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து இது உங்களுடைய அதாவது ட்ராமா சர்வைவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சிம்டம்ஸையும் வந்து நீங்கள் பரவாயில்லை, இது ஒரு நார்மலான ஒரு வகுத்த வலி, ஓகே, இது ஒரு நார்மலான ஒரு பிபி, இல்லை இது ஒரு நார்மலான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டாம். ஈவன் உங்களுடைய யூரினில் வந்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரனா கூட அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டாம். அது வேறு ஏதாவது பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பிசிஓடி ஓரியன்டான விஷயங்கள், ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய பீரியட் சைக்கிள் வந்து பயங்கரமாக, if you're lady, if you're a girl, so உங்களுடைய பீரியட் சைக்கிள் வந்து பயங்கரமாக பாதிக்கப்படுற அளவுக்கான பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். தயவுசெய்து உடனே அதை கைனகாலஜிஸ்ட்டை போய் காட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப it's very important thing. It's matter.
இம்பேர்டு காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், இது நம்மளுடைய விஷயம். அதிகமாக வந்து நம்ம ப்ராபப்ளி இதனால் வந்து நம்ம என்ன ஆகிருப்போம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகி நம்ம ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருந்திருப்போம் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் வந்து இந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை வந்து சரியாக செய்ய முடியாது. அதாவது சரியாக நம்ம திங்க் பண்ண முடியாது, அறிவு சார்ந்த விஷயங்களை நம்ம செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வச்சு அதை யோசித்து அதுக்கேற்ற மாதிரி முதல்ல வந்து அவ்வளோ நளினமாக ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம். அவ்வளோ ரொம்ப ஒரு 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 சின்ன விஷயம் செஞ்சாலும் அதுக்குள்ளே ஒரு ஆர்ட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி நம்ம செய்வோம் இல்லை? ஒரு நார்மலாக ஒரு சமைக்கிறனா கூட அதில் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் நம்ம செய்கிறதுல. Even if you are a boy, நீங்கள் வந்து வேலைக்கு போனீங்கன்னா வேலையில் வந்து ஒரு சின்ன வேலைகள் செய்கிறீங்கன்னா அதில் கூட ஒரு சின்ன ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்ட் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரொம்ப அப்படியே நயமாக அந்த விஷயங்களை செய்வீங்க. எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். பட் இப்போது அந்த பர்ஃபெக்ஷன் எங்கே போச்சுன்னே தெரியாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஏனா தானோன்ட்டு நம்மளுடைய மூளை நம்ம வேலை செய்ய வேலை செய்யுன்னு சொன்னாலும் அது வேலை செய்யாது. இதுக்கப்புறம் இது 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 பண்ணலாம், இதுக்கப்புறம் இதை பண்ணலாம், ஏதோ பிஹேவியர் மூலமாக வந்து சில விஷயங்களை நம்மளால் செய்ய முடியுமே தவிர ஒரு விஷயத்தை அப்படியே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே வந்து ஃபுல் காக்னிட்டிவ் ஓரியன்டான ஒரு அறிவு சார்ந்த ஒரு பிஹேவியரை நமக்குள்ளே கொண்டு வரவே முடியாது. It's very very difficult திங்காக வந்து நமக்குள்ளே இருக்கும். That's a matter. Insomnia, அதீதமான அந்த கார்டிசோல் ஹார்மோன் அப்படிங்கிறதும் சரி, இந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி, நம்மளுடைய மனசால ஏற்றுக்கொள்ள முடியாத பலவிதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய போய் நம்மளுடைய deep of our unconscious மைண்டில் வந்து அது பதிஞ்சிருக்கிறனால, அது பயங்கரமான ஒரு இம்ப்ரிண்டிங் ஏற்படுத்தி இருக்கிறனால அது நமக்குள்ளே அது வந்து அப்படியே வந்து அது ஒரு வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது அப்படியே வந்து ஒரு வாசனான்னு சொல்லுவாங்க. அது அந்த அந்த ரிமெம்பரன்ஸ் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறனால மேலும் மேலும் அது வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். மேலும் மேலும் அது ரிமெம்பரன்ஸ் ஏற்படுத்துறதுனால நமக்கு இன்சாம்னியான்னு சொல்லக்கூடிய ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது நடுவில் நடுவில் அந்த ஸ்லீப்பினோட இன்டரப்ஷன் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து தூங்க முடியாது. ஈவன் நீங்கள் தூங்குவீங்க, தூங்கிட்டு தான் இருக்கிறதா போல் இருக்கும். ஆனால் ஒரு ஆஃப் ஸ்லீப் போல தான் நீங்கள் இருப்பீங்க. அதீதமான கனவுகள் வரும், ஆனால் அந்த கனவுகளை வெளியில் சொல்ல முடியாது. மாட்டேன். ஸோ எதையுமே இப்படி இந்த இன்சம்னியா இருக்கிறனாலேயே வந்து உங்களால் என்ன பண்ண முடியாது, எந்த விஷயத்தையும் வந்து எஃபெக்டிவாக ரிமெம்பர் பண்ணி என்ன ஒரு எஃபெக்டிவாக யோசித்து அந்த விஷயத்தையும் செய்யவும் முடியாது, ரிமெம்பர் பண்ணிக்கவும் முடியாது. நேற்று நைட்டு வந்து ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயத்தை காலையில் நம்மளால் அதை யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த இன்சம்னியான்னு சொல்லக்கூடிய, ஏன்னா நீங்கள் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் வேலை பார்த்த எல்லா விதமான விஷயத்தையும் அவங்களுடைய பிரெயின் ஓரியன்டாக நீங்கள் எந்தெந்த விஷயங்களை பார்த்தீங்க வச்சிங்க அது எல்லாம் அந்த ரிமெம்பர் அந்த விஷயத்தை எல்லாமே ஒரு டெம்பரரியாக நமக்கு வந்து ஹிப்போகேம்பஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு டெம்பரரி ஸ்பேஸில் போய் எடுத்த உடனே அந்த டேயில் அந்த 24 அந்த 12 ஹவர்ஸுங்கிறது ஒரு 16 ஹவர்ஸுங்கிறது என்ன இருந்ததோ அது எல்லாத்தையும் ஹிப்போகேம்பஸ்ங்கிற ஒரு இடத்துல வந்து நம்முடைய மூளை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கும்.
நம்ம தூங்கும் போது தான் அந்த ஹிப்போகாம்பஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெமரியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அதுக்கு ஏற்ற மாதிரி இடத்துல போய் அது வந்து செட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த மியூசிக்கு நீங்கள் கேட்டது இதெல்லாம் வந்து ஹிப்போகாம்பஸில் செட் ஆகிருக்கும், உள்ளே இருக்கும். அது வந்து மியூசிக்குங்கிறது தனியாக போய் அவருடைய ஃபேஸுங்கிறது தனியாக இருந்து அங்கே மற்ற ஆட்கள்லாம் என்னென்ன செஞ்சாங்கிற விஷயங்கள்லாம் இப்படி தனித்தனியாக நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் போய் அது வந்து போய் செட்டில் ஆகிறதுக்கு தான் அந்த ஒரு ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக தேவைப்படுது. அது ஒன்று இல்லாத போது என்ன ஆக ஆரம்பிக்கும்னா அதிகமாக மறக்க ஆரம்பிப்பீங்க. சில விஷயம் உங்களுக்கு நடந்ததே தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு மென்டலி பிளாக் ஆன மாதிரி இருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும், அது மண்டையிலே பதியாது. ஒரு படம் பார்ப்பீங்க, அந்த படத்தை உங்களால் ஒரு ஷார்ட் ஃபிலிமை கூட வந்து இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட பைத்தியக்கார நிலைமையை போல் இருக்கும். That we need to understand. Okay, yes, lowered libido, இந்த செக்ஷுவல் ஃபங்க்ஷன் ஓரியன்டான விஷயங்களில் நம்ம இந்த செக்ஷுவல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலாகவே வந்து நம்ம வந்து பலவிதமான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய செக்ஷுவல் ஆக்ஷனில் வந்து அந்த செக்ஷுவல் ஃபங்க்ஷனில் வந்து இருக்கும். ஓகே, ஈவன் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இந்த பிசிஓடி இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது பெண்களுக்கும், ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேளை அந்த கவுண்ட் அப்படிங்கிறது அதீதமான ஸ்ட்ரெஸ்னால வந்து அது கம்மியாகிறது. ஓகே, அவங்களுடைய ஸ்பாம் கவுண்டெல்லாம் பயங்கரமாக கம்மியாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளாக வரும். ஈவன் நீங்கள் வந்து இதுலேருந்து ட்ராமாவை சர்வே ஆகி நீங்கள் வேறு ரிலேஷன்ஷிப்பில் போகணும்னு நினச்சனால கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்கள் தயவுசெய்து வந்து என்ன பண்ணிடுங்க, அது அதுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்டை நீங்கள் உடனே போய் பார்த்துருங்க. It's very very important. And சைக்கலாஜிக்கலாக எமோஷ்னலாக உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ராமாலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு நினச்சிங்கன்னா you need to come for a regular therapy. சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்து ஆன்லைனில் தெரப்பி கொடுக்குறோம். ஜி மீட் மூலமாக வந்து நம்ம வந்து ஆன்லைனில் தெரப்பி கொடுக்குறோம். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா அஸ் பர் your severity படி வந்து ஒரு 1 or 3 மந்தில் வந்து இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளியில் வர முடியும் எமோஷ்னலி. ஓகே, அப்படி எமோஷ்னலி நம்ம எக்யூப்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளால் என்ன பண்ணிட முடியும்னா நம்மளால் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கும் ரொம்ப ஆக்டிவேட்டடாக மோட்டிவேட்டடாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நம்ம பார்த்து அதை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். Okay, that's very very important thing that we need to understand. So இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக அட்லீஸ்ட் இது ஒரு ரஃபாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப டீப்பாக யோசிச்சு பாருங்கள். Come for the counselling, we can heal our self. That's very very important thing. Okay, so thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.